வக்ஃப் வந்து இஸ்லாமிய நாடுகள் பல நாடுகளில் கூட கிடையாது. நீங்கள் அரபு நாடுகளிலே நீங்கள் சிரியா, லெபனான் இங்கெல்லாம் இந்த வக்ஃப் கிடையாது. துருக்கியில் கிடையாது, எகிப்தில் கிடையாது. இப்படி இஸ்லாமிய நாடுகளிலே வக்ஃப் கிடையாது. ஆனால் இந்தியாவில் இந்த வக்ஃப் சட்டத்தை நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து முறையாக சட்ட பாதுகாப்போடு கொண்டு வந்திருக்கிறோம் நாம். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, இவர்களுடைய ஆளுகையில் மட்டுமே ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் உள்ள சொத்தின் மதிப்பு அது. ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட மதிப்புள்ள சொத்துக்கள் இந்த வக்ஃப் வாரியத்தின் கீழ் இருக்கின்றன. ஆனால் இதில் வந்து பல ஊழல்கள் நடக்கின்றன, பல முறைகேடுகள் நடக்கின்றன. இந்த முறைகேடுகளை களைய வேண்டும் என்பதற்காக அடிக்கடி சில மாற்றங்களை உருவாக்குகிறார்கள். அப்படி மாற்றங்களை உருவாக்குகிற பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வந்து கொண்டு வந்த வக்ஃப் சட்டத்தின்படி இதில் வந்து சென்ட்ரல் கவுன்சில் ஒன்று உருவாகிறது, ஸ்டேட் கவுன்சில் ஒன்று உருவாகிறது. மத்திய மாநிலங்களில் வக்ஃப் சொத்துக்களை பராமரிக்கிற குழுக்கள் இருக்கின்றன.